ஏமனில் கடந்த ஒன்பது வருடங்களாக செயல்பட்டு வந்த அமெரிக்க இஸ்ரேல் உளவு நெட்வொர்க் ஒட்டுமொத்தமாக தட்டி தூக்கிய ஏமன் ஹவுதி அதிகாரிகள். கடந்த இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு முதல் பல்வேறு நிறுவனங்களின் பெயரில் செயல்பட்டு வந்த அமெரிக்க இஸ்ரேல் உளவு பிரிவுகளை கண்டறிந்து அதில் வேலை செய்தவர்களை கைது செய்துள்ளதாக ஏமன் ஹவுதி படைகள் அறிவித்துள்ளன. இவர்கள் ஏமனில் இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு தருவதாக கூறியும் பெண் உரிமை அமைப்புகள் என்ற பெயரிலும் செயல்பட்டு வந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இளைஞர்கள் மற்றும் இளம் பெண்களை குறிவைத்து அவர்களிடம் அமெரிக்க கலாச்சாரத்தை புகுத்துவதுடன் அவர்களுக்கு பணம் கொடுத்து ஏமன் இராணுவ ரகசியங்களை அமெரிக்காவிற்கும் இஸ்ரேலுக்கும் அனுப்பி வைப்பதை வேலையாக வைத்திருந்ததாகவும் கூறப்பட்டுள்ளது. இதில் தொடர்புடையவர்களை கைது செய்து அவர்களிடம் ஒப்புதல் வாக்குமூலங்கள் பெற்று அதனை ஏமன் படை வெளியிட்டுள்ளது. ஏமன் நாட்டு கலாச்சாரம் மற்றும் நிர்வாகத்தின் மீது தாக்குதல் நடத்துவதோடு அங்குள்ள மத இன சிறுபான்மையினரை அரசுக்கு எதிராக தூண்டிவிடுவது, குழப்பத்தை ஏற்படுத்துவது போன்ற நடவடிக்கைகளை அமெரிக்க இஸ்ரேல் உளவாளிகள் செய்ததாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இஸ்ரேல், அமெரிக்கா, பிரிட்டன் படைகளுக்கு எதிராக ஏமன் ஹவுதி படைகள் கடும் தாக்குதலை தொடுத்து வரும் நிலையில் தற்போது உளவு நெட்வொர்க் கண்டுபிடிக்கப்பட்டிருப்பது இஸ்ரேலுக்கு மேலும் பின்னடைவாக பார்க்கப்படுகின்றது.